வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் நம்ம பார்க்க போகிறோம்.
அதிகமான வெயில்னால
இருமல் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டீ பார்க்க போகிறோம். துளசி டீ இன்னைக்கு செய்ய போகிறோம். ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். பத்து இலை வரைக்கும் துளசி எடுத்து நல்லா பிச்சு போட்டுடலாம். பறிச்சுட்டு நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பனங்கள் கண்டு சேர்க்குறேன். இப்போ நல்லா கொதிக்க வைக்கலாம். ஒரு டம்ளர் பாதி டம்ளர் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை குடிக்கும்போது நல்லா தொண்டைக்கு இதமாகவும் இருக்குது, அதே சமயத்தில் நல்ல இருமலும் கண்ட்ரோல் ஆகும். ஸோ இந்த டீ உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நல்ல ஒரு இம்யூனிட்டி பூஸ்டராக நமக்கு ஹெல்ப் பண்ணும். நல்லா கொதிக்க வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது இந்த துளசி டீ ரெடி ஆகிடுச்சு. நான் ஃபில்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்ல ஹெல்த்தியான துளசி டீ நம்ம இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். தொண்டைக்கு இதமான இருமலுக்கு உதவக்கூடிய இந்த துளசி டீ நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய சளி இருமலுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அறுசுவையுடன் ஆரோக்கியம் மேம்படட்டும். நன்றி.